எல்லாருக்கும் வணக்கம். விஜயானா கரூர்ல பாத்தீங்கன்னா பிரச்சார மீட்டிங் போட்டிருப்பாங்களாட்டுக்குது. அந்த மீட்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி ஆறு பேர் குழந்தைங்க உள்பட பாத்தீங்கன்னா இறந்துட்டு இருக்காங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா விவசாய சார்பாக ஏழுமலை விவசாயி வந்து பெரிய வந்துட்டு வருத்தத்தை வந்து தெரிவிச்சுக்கிறேன். அதே சமயத்துல பாத்தீங்கன்னா எல்லா அரசியல்வாதியிலேருந்து எல்லா நடிகர்லேருந்து ஏன் எல்லா கட்சிக்காரங்களுமே பாத்தீங்கன்னா அதுக்கு வந்து அந்த கண்டனம் வந்து தெரிவிச்சிருக்காங்க, வருத்தத்தை தெரிவிச்சிருக்காங்க. அது ரொம்ப சந்தோஷமா தான் இருக்குது. ஏன்னா எல்லாருமே வந்து ஒன்று கூடுறாங்கன்னு சொல்லிட்டு. இதுக்கெல்லாம் மேல ஒன்று சொன்னா பாத்தீங்கன்னா இன்ஸ்டாவில் பிரபலமாகறவங்க, யூடியூப்ல பிரபலமாகறவங்க, ஐயா இந்த பெரிய பெரிய செலிபிரிட்டி முத கொண்டு பாத்தீங்கன்னா இதை பத்தி பேசியிருக்காங்க. அதுவும் பாத்தீங்கன்னா பெரிய சந்தோஷமா தான் இருக்குது. ஆனா ஒரு விஷயத்தை நீங்க மறந்துட்டீங்க. ஒரு விவசாயியே கடனை வாங்கிட்டு அதை கட்ட முடியாம இங்க செத்து போறானுங்க. ஒரு பாம்பு கடிச்சு பூச்சி கடிச்சு நிறைய விவசாயிங்க செத்து போறானுங்க. அதுக்கெல்லாம் மேல சொன்னா பாத்தீங்கன்னா இதோ இந்த நெல்லை அவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க விளைய வைக்கிறோம், இதோட விலைய நாங்க நியமிக்கல, உட்காந்துக்கிற மில்லு இருக்கிறவங்க தான் பாத்தீங்கன்னா இதோட விலையை நியமிக்கிறாங்க. இதோட விலை கூட தகுந்தது கிடைக்குதான்னு பாத்தீங்கன்னா கிடையாது இங்க. ஆனா ஒரு மீட்டிங்ல முப்பத்தி ஆறு பேர் இறந்ததுக்கு இவ்வளவு பேசுற நீங்க ஏன் ஒரு விவசாயிக்கு பாதிப்புனா பேச மாட்டேங்கிறீங்க? விவசாயிக்கு ஒரு பிரச்சனை வந்து நிக்கல, முப்பத்தி ஆறோ ஒரு உசுறு தானுங்க. மேல நாங்க கஷ்டப்பட்டு இங்க விளைய வச்சாதான் எல்லாருமே உயிரோட வாழ முடியுது. ஞாபகம் வச்சுக்கோங்க.